ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்காவே நம்ம என்ன பார்க்க போறோம்னா டயர் challenge தான் பண்ண போகிறோம். டயர் வந்து ஒருத்தர் வந்து விடுவாங்க. யார் டயர் இந்த எங்கள் மூணு பேரில் யார் டயர் ஃபஸ்ட்டு போதோ அவங்க தான் வின்னர், இந்த மேட்சோட வின்னர். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது டயர் வந்து இந்த டயர் தான் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க, இந்த டயர் தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தீபிகா விட போகிறா. தீபிகா விடுங்க. தீபி இங்கே நின்றுச்சு.
இல்ல, என்னன்னா நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அதுதான் தேவை எனக்கு.
கால் பண்ண.
அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்லை சார், அழுவல சார், அழுவல சார்.
இல்ல கண்ணு கலங்குது. இல்ல வந்துடுச்சு. சாரி.
இவ அவுட்டு. நெக்ஸ்ட் அப்படியே வாங்க, என் தம்பி விட போகிறான். விட்றா என் தம்பி எண்டிங் வரைக்கும் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
One day later.
உங்க கோடேசிடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அண்ணன் வர்றாங்கோ.
Many months later.
இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து நின்று இருக்கு. கோடு போடுறா. போட்டேன். இந்த பூச்செடி நேரவா வந்து இங்க வந்து
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த போட்டியில் வந்து இங்கே வந்தது வந்து இவன் தான் ஃப்ரெண்ட்ஸ். கோட்டுக்கு நேராக வந்தான். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கோட்டு நேரம் நான் வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கோடு போடுறா.
இந்த கோட்டுக்கு நேரம் நான். Thank you for வாட்சிங் கைஸ். Bye guys. நம்ம சேனல் புதுசாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. Bye guys.